என் நெஞ்சில் தூங்கவா நிலாவே, என் நெஞ்சில் தூங்கவா.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 கோடி.
ஹலோ, லைவ் போடக்கலாம், கோல் வரும். நீ தான்டா ஓடி ஓடி அட ஓடி ஓடி போகடா பாட்டு எனக்கு தெத்தி நான் கூட்டாங்க. நீ தானே ஓடிப்பா. வாங்க. இந்த வெளிச்சம் இல்லாமல் இருக்கியா? வெளிச்சம் கூட்டலையா? இப்படி சுகம்? நல்ல சுகமா? யார் யார் லைவ்ல இருக்கீங்க? லைவ்ல இருக்கிற ஹாய் ஹாய் போடுங்க. ஹாய், லைக் பட்டனை லைக் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க. ஓடி ஓடி போங்க. அஞ்சாம் கட்டைக்கு. அடப்பாவி. இன்னொரு லைவ்ல இருக்கீங்க. யார் இருக்கீங்க லைவ்ல? என் நெஞ்சில் தூங்கவா நிலாவே, என் நெஞ்சில் தூங்கவா நிலாவே. ஹாய். அஞ்சு ஓட்டிக்கிங்க. அதில் இருக்கிற இப்படி அந்த லைக் பட்டன் இருக்கே, மேலுக்கு இருக்கிற இப்படி லைக் பட்டன், அந்த லைக் பட்டன் இப்படி லைக் பண்ணணும். அந்த லைக் பட்டன் இப்படி லைக் பண்ணணும். போட்டு ஹார்ட் சிம்பிள் ரெண்டு மூண்டா போடணும். ஹார்ட் அனுப்பணும் கொஞ்சம். ஒரு ஆள் இருந்து பார்த்துட்டு போயிட்டு, புதுசாக இந்த யூடியூப் சேனலை பார்க்குறவங்க ப்ளீஸ் subscribe பண்ணுங்க. யார் இன்னொரு ஆள் வந்திருக்கீங்க?
டெய்லி காட்ட போடா. என்ன டெய்லி காடா இலையால காடா போடா. என்னடா மெசேஜ் பண்றீங்க?
ஆறு.
தெரியல யாரோ சரியா. டெய்லி காடா யாடா காடா போடா.
டெய்லி கடை எடையல்.
நீங்க இங்கிலீஷ் கொஞ்சம் கற்றுக்கொண்டு வாருங்கள். இங்கிலீஷை கற்றுக்கொண்டு மெசேஜ் கொஞ்சம் போடுங்கள். இல்லை தமிழில் போடவும்.
நம்மளை கொச்சைப்படுத்த வேண்டாம்.
இல்லை இங்கிலீஷை கொச்சப்படுத்த வேண்டாம். Sorry bro, good bye. Okay okay madam.
Okay madam madam.
Okay.
Sundaralingam.
இவரு நம்மட
இவன் ஜிந்தன்.
ஜிந்தன். ஹலோ ஜிந்தன். நான் பேரை போடணும்னு சொல்லிக்க தானே. உங்க கூட அந்த பேர் தெரியாதே, அதான் சொல்றேன். வந்த உடனே பேரை போடுங்க பேரை போடுங்க இதுன்னு சொல்றேன். யார் லைவ்ல இருக்கீங்கன்னே தெரியாம இருக்கு. இன்னொரு ஆள் இருக்கு, யாருன்னு தெரியும். நீங்க என்னது தெரியாது?
நான் லைக் பண்ணி
லைக் பண்ணப்பட்டதா? ஜிந்தன் 2-3 ஹார்ட் அனுப்பு எனக்கு. நீ பார்த்த விழிகள், நீ பார்த்த நொடிகள், கேட்டாலும் வருமா, கேட்காத வருமா?
ஒரு நாள் கணேசன் களிமண்ணால் ஒரு அழகான கப்பல் செய்து கொண்டிருந்தார்.
சாப்பிட்டாச்சா? இல்ல சாப்பிடல, வயிறு ஃபுல், பசி இல்லை.
கேவலமாக இருக்கிறது.
புதுசா பாத்தியா? புதுசா எங்களோட சேனலுக்கு வரவங்க லைக் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற யூடியூபையும் subscribe பண்ணுங்க. உங்களோட YouTube name?
Guna love Guna.
Guna love Guna. என்ன சாகு ரெண்டு? இதை பத்தி
இவங்களுக்கும் subscribe பண்ணலாம்.
மற்றாக்கள் நமக்கு என்ன தெரியும்? கனவெல்லாம் நீதானே. சாப்பிட்டீங்களா? புத்தம் புது உன்னோடு நான், உன்னோடு நான், உன்னோடு நான்.
கதைக்கிறது கேக்குதா? கவரேஜ் இல்லையா? தர்ஷினி அக்கா அடுத்திருக்காவோ? தர்ஷினிக்காக லைவ்ல ஒரு மெசேஜ் போட போறேன். லைவ் போட்டு பாரு மாமா. Nice song, thank you.
மேலே இருக்கேன்.
ஓ ஓ ஓ.
யார்? கோல் எடுக்காதீங்க. ஓகே, போ, பேசாத நீ என்னோட, நான் பேச மாட்டேன் உன்னோட இனி. ஓகே, நீ கேமரா கட் பண்ணி விட்டு போன்னு சொன்னேனே நீ. அதுக்கு
ஜிந்தன பைத்தியம்.
ஜிந்தனுக்கு பைத்தியம்.
இந்தா, பலூன்லாம் போடுறேனே. சுந்தரலிங்கம் ஜிந்தன், ஜிந்தன். சுந்தரலிங்கம் ஜிந்தன் பலூன் போட்டிக்காரு. என்ன பலூன்ல பறக்க போறீங்களோ?
இதான் சுந்தரலிங்கம் ஜிந்தன்.
இவர்தான் சுந்தரலிங்கம் ஜிந்தன். இங்க இல்ல. சுந்தரலிங்கம் இருக்கீங்களா? இங்க இல்லையா? இங்க இல்ல. அம்மன் அம்மன். மிஸ்டர் சுந்தரலிங்கம், சுந்தரலிங்கம் ஜிந்தன் இருக்கீங்களோ? அப்போய். சுந்தரலிங்கம் அழைப்பில், ஜிந்தன் அழைப்பில் உள்ளீரா? தொடர்பில் உள்ளீர்களா? தொடர்பில் இருந்தால் ஆம் என்று போடவும், தொடர்பில் இல்லை என்றால் இல்லை என்று போடவும். என்ன சிரிப்பு? இல்ல, கொஞ்சமா தான் சிரிச்சோம்.
இங்க யாரு மெசேஜ் அனுப்புறாங்க? வேற எதுக்கு?
ஸ்டிக் வருதுடா. ட்ரை this வருது. நோ, சுந்தரலிங்கம் தொடர்பில் இல்லை. ஜிந்தன்.
நோ. இந்த நாங்க இலவசமாக இங்கிலீஷ் பாடநெறி கற்கை நெறி தொடங்க போறோம். வரப்போறீங்களா? உங்க முதலாவது உங்களை தடுக்கணும். இங்கிலீஷ் ஒழுங்கா டைப் பண்ண சொல்லி. இங்கிலீஷ் 50,000 மட்டுமே கட்டணம். என்ன, வெறும் 50,000. என்னைய போட்டிங்க போ. பாக்காட்டில இருக்கு. சரிக்கு. என்னத்த என்னம்மா?
என்னட்டான் படு மரங்க.
பட்டு. உங்களோட ஸ்பெல்லிங் எல்லாம் ரொம்ப இதா விளங்குது இல்லை ஒன்றையும். தமிழ்ல அடிச்சு போடுங்களேன். உங்க பிள்ளைக்கு சொல்லிக் கொடுங்க முதல்ல.
இந்த லைவ்ல
ஜிந்தனுக்கு பைத்தியம். கதைக்கே மாட்டோம். ஓகே, கதைக்க மாட்டீங்களா? Okay, okay. Tamil கதைக்க தெரியாது உங்களுக்கு? ஓகே. ஜிந்தன் சாப்பிட்டீங்களா? அப்படி போட்டதுக்கு சாரி. அப்படி போட்டதுக்கு சாரி. ஓஹோ, ஓகே, ஓகே. வாசிக்க முடியல உங்களோட அதை. அழைப்பில் இருக்கல், அழைப்பில் அப்படி இருக்கணும். தமிழ்ல மெசேஜ் பண்ணலாம் தானே, இலகுவாக வாசிக்கலாம். என்ன சொல்ல, ஏது சொல்ல, கண்ணோடு கண் பார்க்க வார்த்தை இல்லை. எங்க யாரும் கூழ் அடிக்க வேண்டாம் சொல்லுங்கோ. ஓகே, ஓகே, சொல்றேன், சொல்றேன். ஜிந்தன் என்ன பண்றீங்க? ஒர்க் பண்றீங்களா? படிக்கிறீங்களா? மேரிட்?
ஐயரா.
மேரிட், மேரிட், கல்யாணம் கட்டிட்டீங்களா? திருமணமானவர்களா? திருமணமானவரா? திருமணமாகாதவரா? தமிழ்ல கேட்கணும். எனக்கு, ஓம். நீங்க படிக்கிறீங்களா, வேலை செய்றீங்களா?
Okay okay. ராசிதான் கைராசிதான். ஹலோ வணக்கம். யாருங்களா? இன்னொரு லைவ்ல வந்திருக்கேன். வணக்கம், யாரு இன்னொரு லைவ்ல வந்திருக்கீங்க? எனக்கு யாரும் இல்லை அப்படி சொல்ல வேணாம். உங்களுக்கு யாரும் இல்லை, நாங்க இருக்கோம். எங்களோட டீம் இருக்கு, எங்களோட சப்போர்ட் இருக்கு. சொல்வதெல்லாம் போய் மேலே வைக்காத கை. ஓகே, நாங்க இருக்கோம், எங்களோட டீம் இருக்கு, எங்களோட சப்போர்ட் இருக்கு உங்களுக்கு. அதுக்கு ஓகே சொல்லிட்டேன். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த எங்களோட லைவ் அப்படி ஷேர் பண்ணுங்களேன். உங்களோட காசா பணமா கேட்குறோம் இல்லையே. அந்த பக்கத்தில் ஒரு ஷேர் இருக்கு, அந்த அம்புக்குரிய நெவிங்க உங்களோட நண்பர்களுக்கு, அவங்க பார்க்கட்டும் இந்த லைவையும். நான் பார்க்கணும் பாட்டு பேசுகிறேன். முடியாது. நன்றி. முடியாது. அந்த ஷேர் பட்டனை இப்படி நெவிச்சு உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் மார் அவங்களுக்கு அனுப்புங்க. அப்போ அவங்களும் நம்மளோட உறவாக பேசுவாங்க. இது எல்லாம் தெரியும் உங்களுக்கு, எல்லாம் தெரியும் தான். உனக்கு அனுப்பியா? உனக்கு அன்பு அனுப்பியா? ஐயோ எனக்கு அனுப்ப வேணாம், எனக்கு அனுப்ப வேணாம். உங்களுக்கு வேற ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருந்தா அவங்களுக்கு அனுப்புங்க. எனக்கே அனுப்பி எப்படி? வேற யாருக்கு அனுப்புங்க. அந்த ஷேர் பட்டனை நினைவிச்சு உங்க நண்பர்களுக்கு அனுப்புங்க. அனுப்புனா அவங்களும் நம்மளோட லைவுக்கு வருவாங்க. ஓவனுக்கு யுவனுக்கு இவனுக்கு இவனுக்கு. ஐயோ வேணாப்பா, நீ அனுப்பாதடா, ஷேர் பண்ண வேணாம். இந்த தொண்டை தண்ணி எல்லாம் பத்தி போயிடும் போல இருக்கேன்.
பிறகு என்ன இருக்கும்? கொஞ்ச நேரம் லைவ்ல இருப்பேன், பிறகு சாப்பிட்டு தூங்குறான். உயிரே என்னை என்னோடு கலந்து, உயிரே உயிரே வந்து என்னோடு கலந்து விடு. அது சரி. உறவே உறவே வந்து என்னோடு கலந்து விடு. பக்கத்துல தான் இருக்கு, பக்கத்துல இருக்கு. பிறகு என்ன? உருகுதே மருகுதே ஒரே பார்வை. இந்த நேரத்துக்கு கண்ணை கட்டுது. கொஞ்சம் ஹார்ட் அனுப்பேன். அந்த பக்கத்துல இருக்கிற ஹார்ட்டை கொஞ்சம் தட்டு, ஷேர் பண்ணு, subscribe பண்ணு. சொல்லுடா. என்ன ஒருத்தரையும் காணல, ஒரு ஆள் தான் வந்து நிக்கி.
18,000 சப்ஸ்கிரைபர்.
18,000 சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கேன், ஒரே ஒரு ஆள் வந்து நிக்கி. அவ மிச்ச கிழங்கு போய்த்தாங்க சொல்லு.
நீ செஞ்சது எல்லாருக்கும் பதில் கொடுக்காத அளவுக்கு வர போறா பவனி.
18,000 பேர் வச்ச இடத்தை எனக்கு ஒரு ஆள் வந்து நின்று மெனக்கட்டு நிக்கி. ஜிந்தன் தான் அந்த வெற்றியாளர். வெற்றி கோப்பையை தட்ட போறார் இன்றைய அதிர்ஷ்டசாலி. ஏன்னா அவங்க தெரியாது, நீங்க தான் இன்றைக்கு இந்த லைவ்ல வந்து முதல் வின்னர் ஆயிட்டீங்க. உங்களுக்கும் சிறந்த பரிசொண்டு வழங்குவோம் எங்களோட சேனலால. நோ. மரா ஊர்ல என்ன விஷயம்? செய்திகளை சொல்லுங்க. மண்டூர்ல என்ன மாதிரி? மழையா, வெயிலா, பனியா, காற்றா? எதுக்கு இப்போது எனக்கு வெறி இல்லடா. ஆ? வெறி இல்லடா.
அப்படியா? அது சரி. எனக்கு துள்ளவின என்கு டுல்விட்டன். என்ன தூங்கிட்டியா? எங்க டோல்விட்டன் என்ன மாமா அது? இங்கு டோல் விட்டன். ஐயோ ஐயோ, உண்ட கொமெண்ட்டை வாசிக்கிறேன்டா. எனக்கு இந்த பக்கம் அடிக்கிற தலைக்குது, இந்த பக்கம் அடிச்சு இப்படி திஷி ரெண்டு அடிக்கிறோம். உனக்கு எனக்கா? சரி சரி சரி. வாசிக்க தெரியா உனக்கு? ஓமோ, எனக்கு வாசிக்க தெரியாப்பா. மாமாவை கூப்பிடுடா. இந்தா படுக்கான். மெசேஜ் வாசிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணுமா? மர உங்களோட ஊர்ல என்ன செய்தி இன்றைக்கு? முக்கிய செய்திகள் என்ன இருக்கு இன்றைக்கு? முக்கிய அறிவிப்புகள் ஏதாவது இருக்கா? ஸ்டாண்ட் ஒன்று வாங்கணும் என்ன? இப்படி ஸ்டாண்ட் ஒன்று வாங்கணும், அப்படி இருக்கும் என்ன? அப்போய் எப்போய் முதல் யூடியூப் வருமானத்துல முதலாவது வாங்குற பொருள் ஒரு ஸ்டாண்ட். எங்களோட ஃபோனை வைக்கிற ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வாங்கணும். ஏதோ மெசேஜை போட்டு அழைச்சி போட்டானே, என்னட்டு வாசிக்கிறேன் கொஞ்சம் வரும். அவனை கூப்பிடுவான்னு சொல்றேன். இந்தா உங்களை கூப்பிடையா. இந்தா கதைக்கணும், உன்னை மோத்த பார்க்கணுமா? பாரு, இந்தா வாராரு. போய் வாங்கு போ. நீங்க தான் எனக்கு ஏதாவது ஒரு இந்த நான் உங்களுக்கு ரிவ்யூ போடுவேன். நீங்க ஏதாவது எனக்கு அன்பு பெருசா இந்த அட்ரஸ் நான் சொல்லுவேன். எனக்கு உங்களுக்கு தெரியும் அட்ரஸ் எல்லாம் போடுவேன். நீங்க என்ன செய்யணுமெண்டா அந்த ஸ்டாண்டை வாங்கி எனக்கு அனுப்பணும். நான் உங்களுக்கு போடுவேன். மண்டூரில் எனக்கு வந்த முதலாவது ரசிகரின் அன்பு பரிசு என்ன அன்பு பரிசுன்னு நான் போடுவேன். சரியா? மண்டூர்ல இருந்து எனக்கு ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வரும். இப்படி ஃபோன் வைக்கிற அப்படி ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வந்தீங்கன்னு நான் காட்டுவேன். அவரோட எனக்கு என்ன கதை? யாரோட? என்னோடயா அவனோடயா? என்ன குரல் எப்படி இருக்கு முதல்ல அதை சொல்லுங்க முதல்ல. My voice பாருங்க. உங்க கூட எல்லாம் பேசணுமென்ட்டு பவர் பேங்க்ல சார்ஜ் போட்டு அப்படியே போட்டு இருக்கேன். என்ன குரல் நல்லா இருக்கா முதல்ல?
அது நல்லா தான் இருந்துச்சு. நல்லா தானே இருக்கு அந்த குரல்? ஓகே ஓகே. நிறைய பேர் சொல்லுவாங்க, என் குரல் அழகாக இருக்குது, நான் சிரிச்சு அப்படியே ரொம்ப அழகா இருக்கேன்னு சொல்லுவாங்க. அவரோட குட், அவரோட குட். ஓகே ஓகே. நீ சிரிச்சால் தீபாவளி. நிறைய பேருக்கு போய் கடவுளே, நிறைய பேருக்கு ஷேர் பண்ண நான் அனுப்புங்களேன். யாராவது பார்த்து கொண்டிருக்கிறாங்க, ஷேர் பட்டன் நினைவுச்சு அதான் ஷேர் பண்ணுவோம்டா. ஹலோ ஹலோ, லைன்ல இருக்கோம். ஒரு கவிதை கவிதைன்னு எழுதி போடுங்க, வாசிப்போம். சாப்பிட்டீங்களா ப்ரோ? இல்லை இல்லை, சாப்பிடலை இன்னும். ஒரு கவிதை ஒன்று எழுதி போடுங்க பாப்போம், வாசிக்கிறேன். பிறை தேடும் இரவிலே உயிரே எதை தேடி அலைகிறாய், கதை சொல்ல துடிக்கிறேன் உயிரே அன்பே நீ வா. பிறை தேடும் இரவிலே உயிரே எப்படி போட உனக்கு அவர் கோபம் வரும். கதை சொல்ல அழைக்கிறேன் உறவே அன்பே நீ வா. ஒரு கவிதை கவிதை ஒன்று எழுதி போடுங்க பாப்போம்.
என்ன கவிதை இதெல்லாம் கதைக்கிற கவிதை பைத்தி.
கனவில் கண்ணீரும் எதற்கு? நோ. நானும் சென்னை 8 மணி லைவுக்கு நிறைய பேர் வருவாங்கன்னு பார்த்தா ஒரு ஆள் தான் வந்து நிக்கி. காரணம் என்ன? மை ரசிகர்கள் அங்கே போய்த்தாங்க. 8000 சப்ஸ்கிரைபர் மாதிரில எங்கே போய்த்தாங்க? ஒரு நாள் ஒரு நாள் இந்த லைவ்ல வந்து ஃபுல்லாக நிற்பாங்க பாரு நிறைய பேர். என்ன அடப்பா போயிடாதடா, ராடு போடுறது இருடா கொஞ்ச நேரம் அரவணைத்தியால ஒரு 10 நிமிஷம் இரி இருக்கிறது ஒரு ஆள் தான். நோ.
சரி, அப்ப நம்ம லைவை கட் பண்ணுவோம். காணும் 21 நிமிஷமும் 30 வினாடியும் 22 நிமிஷத்துல கட் பண்ணுவோம். எனக்கு மச்சி, எனக்கு மனசு சரியில்லை, நான் போறேன். சரி, நானும் போறேன். ஆக்களை காணல, நானும் வைக்கிறேன். பாய். போகவா? கட் பண்ணவா? கட் பண்றேன். ஓகே, பாய்.